காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகாத்புதம் ஸ்ரீ ரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா. பிரணவம் என்று சொல்லப்படும் ஓர் எழுத்து ஓம்காரம். அதன் பொருளாகவே திருவரங்கத்தில் இரண்டு ஆற்றுக்கு நடுவே அரங்கநாத பெருமான் சயனித்துள்ளார். அரங்கனுடைய சயனம் ஆழ்வார்கள் அனைவரையும் ஈர்க்க பதின்மரும் பாடினார்கள். நின்ன பெருமாள் வெங்கடேசன், காஞ்சி தேவப்பெருமாள், மேலக்கோட்டை திருநாராயண பெருமாள், சயனப் பெருமாள் திருவரங்கத்து அரங்கநாதன். ஸ்ரீரங்கம், திருமலை, காஞ்சிபுரம், திருநாராயணபுரம் என் இந்த நாளைத்தான் முக்கிய திவ்வதேசங்களாக கொண்டாடுவார்கள். அதில் முதல் பெருமான் ஸ்ரீரங்கத்தெம்பெருமாள் மட்டும் சயன திருக்கோலம். அடுத்த மூணு பெருமான்களுமே நின்ன திருக்கோலம். ஒவ்வொருவரும் ஸ்ரீரங்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுகிறார்கள். குஷ்யதே எஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். அப்படியே குலசேகராழ்வார் தினமும் ஸ்ரீரங்க யாத்திரை போகணும்னு விருப்பப்பட்டார். அனைவருக்கும் அது வாய்க்குமா? சிலருக்கு கிட்டும். அப்ப மீதம் இருக்கிற பலருக்கும். அதற்காகத்தான் ஆங்காங்கு ரங்கநாதன் கோயில் கொண்டிருக்கிறார். இன்றும் அரங்கனை நாம் ஓரிடத்தில் தரிசிக்கப் போகிறோம். சென்னையிலே தரமணி ராஜாஜி தெருவில் இருக்கும் பக்த ஆஞ்சநேய சுவாமி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில். அதில் ரொம்ப ஆச்சரியமா ரங்கநாத பெருமான் சிறு வடிவத்தோடே எழுந்தருளியுள்ளார். அவரைத்தான் தற்போது தரிசிக்கப் போகிறோம். ஆதிசேஷ பீடம், சேஷசய லோச்சனாமிருத நதீரயாகுலித லோலமானானாம் என்று ஸ்ரீ பராசர பட்டர் சாதிக்கிறார். தன்னுடைய நீண்ட வாலை சுத்தி சுத்தி பெரிய படுக்கையாக்கி கொண்டிருக்கிறார். வெள்ள வெள்ளத்தொரு பான்பை மெத்தையாக விரித்து அதன் மேல் கள்ளனித்திரை கொள்ளும் எம்பெருமான். வெள்ளை வெள்ளம் திருப்பாற்கடல், அதப்போல வெள்ள வெள்ளம் ஸ்படிகத்தை போல இருக்கும் காவேரி. இரண்டு காவிரிகளுக்கு நடுவிலே ஆற்றிடை கிடப்பதோர் ஐந்தலை அறவே, ஐந்து தலகளோட கிடக்கும் நாகப்பாம்பு. தன்னுடைய திருமேனியை நன்கு சுத்தி அதை மெத்தென்ற படுக்கை ஆக்கி உள்ளார். அதன் மேல்தான் அரங்கனுடைய ஆச்சரியமான சயனம். அதே சயன திருக்கோலத்தை இங்கும் தரிசித்துக் கொண்டோம். சின்ன திருமேனி விக்கிரக ரூபத்தில் பெருமான் உள்ளார்.
அவ்வெம்பெருமானுடைய உற்சவர் நம்பெருமாள். ஏதே சங்ககதா சுதர்சன பிருதா க்ஷேமங்கரா பாஹவஹ பாதத்வந்தமிதம் சரண்யம் அபயம் பத்ரஞ்சவோ ஹே ஜனாஹ இத்யூச்சுஷி அபயங்கரே கரதலே ஸ்மேரேண வக்திரேண தத் வியாகுர்வன்னிவ நிர்வகேன்ம மதுரம் ஸ்ரீரங்க சர்வம் சஹஹா என்று ஸ்ரீ பராசர பட்டர் நின்ற நம்பெருமாளுடைய திருக்கோலத்தை ரொம்ப அழகாக வர்ணித்துள்ளார். அவருடைய திருக்கண்கள், பேசத் துடிக்கும் திரு உதடுகள், நீண்ட திருப்புருவங்கள், அழகான கழுத்து, பரந்த திருத்தோள்கள், அபயமுத்ரா முத்திரிதமான திருக்கைகள், அஞ்சேல் என்று வைத்த அஞ்சலன்ன கை, இப்படிப்பட்ட நம்பெருமாளைத்தான் இங்கே தரமணியிலே ஆச்சரியமா இன்று நாம் சேவித்துக் கொண்டோம். பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்கள் எப்போதும் ரங்கநாதருக்கு அவர்களே மூலமூர்த்தியும் உற்சவமூர்த்தியும். ஆனா மூலவர் மூலவராக பெருத்த திருமேனியோடே கல் ரூபத்தில் நாம் சேவிக்கவில்லை. அவரும் சிறு வடிவத்தில் ரொம்ப ஆச்சரியமா எழுந்துருளி உள்ளார். இன்று ரங்கநாதனை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். இனிமேல் உள்ளே நுழைந்தால் ஸ்ரீனிவாச பெருமான் ரொம்ப அற்புதமா உள்ளார். அடுத்த நாள் சந்திக்கும் போது தரிசிப்போம். தற்போது முப்பத்தி ஓராவது சர்க்கத்தை தாண்டி விட்டோம். முப்பத்தோராவது சர்க்கத்துல தான் ராம கதை. ஹனுமான் சீதையை தடுக்க வேணும், அவளை தப்பான முடிவுக்கு போகவிடக்கூடாது என்பதற்காக ராம கதையை கூறினார். கதை தேன் போல சீதையினுடைய உள்ளத்தில் பட்டது, காதில் பாய்ந்து உள்ளத்தில் பட்டது. எங்கிருந்து ஒலி வருகிறது என்று சீதை இப்படி அப்படியும் திரும்பி பார்க்கிறாள். நிசம்ய சீதா வச்சனம் கபேஷ்ச. இது ரெண்டும் கடைசி ரெண்டு ஸ்லோகங்கள். ராமகதை கூறும் முப்பத்தி ஓராவது சர்க்கத்தின் இறுதியான ரெண்டு ஸ்லோகங்கள். நிசம்ய சீதா வச்சனம் கபேஷ்ச திசச்ச சர்வாக பிரதிசச்ச வீக்ஷ்ய. வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு வடகிழக்கு தென்கிழக்கு முதலான எல்லா திசைகளிலும் திரும்பி திரும்பி பார்க்கிறாள். ஸ்வயம் பிரஹர்ஷம் பரமம் ஜகாம. உடனே அவளுக்கு ஆனந்தம் ஏற்பட்டது. பிரியமான தன் கணவனின் கதை யாரோ கூறுகிறார்களே, ராமநாமத்தை சொல்லுகிறார்களே என்று மகிழ்ந்தாள். சர்வாத்மனா ராமம் அனுஸ்மரந்தி. இந்த கதை அப்படியே ராமனை ஞாபகப்படுத்த தன் உடலெல்லாம் ஏற்பட்ட கொதிப்பு நீங்க பெற்றாள். எல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு. ஏன்னா நீண்ட அனுபவம்னா ராமன் அருகில் இருந்தால் தானே. இப்ப ராமனுடைய நாமம் அருகே வந்தது, ராமனுடைய கதை கிட்டித்து. ஆனா போற உயிரை தடுத்து விட்டது. இல்லை என்னால் அவள் சுருக்கிட்டு கொண்டு முடிந்து போயிருப்பாள். ராம கதையை சொன்னவுடன் ஹனுமார் நினைக்கிறது இப்ப பலிக்க ஆரம்பிச்சுடுத்து. சீதை அப்படி இப்படி போகாமல் மேல ஹனுமானாருன்னு சந்தேகப்பட போகிறாள். அழுதாள், அப்புறம் தெளிந்தாள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தற்கொலை முயற்சிக்கு போனால் அந்த நிமிஷத்தில் தடுத்து விட வேண்டும்.
தடுத்துட்டா அப்புறம் அவர்களிடத்துல என்ன வேணா பேசிக்கலாம். ஒரு இடத்துல சண்டை நடக்கிறதுன்னு வச்சுக்கோ, ஓன்னு பெரிய கூச்சல் குழப்பமா இருக்கும். அந்த நிமிஷம் கொஞ்சம் விலக்கி விட்டுட்டா அஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாம் அடங்கி போடும். ஏன்னா அப்ப இருக்கிற வேகம். ஆனா அந்த வேகத்தின் போது அதை தடுத்தாது இருந்தோம் ரெண்டு பக்கமும் மேல மேல கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும், கைகலப்புல போய் முடிஞ்சு போடும். நன்கு தெரிந்தவர் ஆஞ்சநேயர். ராம நாமத்தையும் கதையும் சொன்னால் சீதை சற்று நிற்பாள். அந்த நிற்கிறதுக்குள்ள நாம சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுவோம். அவர் நினைத்தது நடந்தது. அந்த கதையை கேட்டவுடனே சீதைக்கு ஆனந்தம். எந்த பக்தனுக்குத்தான் ராமகதை கேட்ட ஆனந்தம் வராது? நாமளும் எத்தனை வருஷமா இப்ப இந்த நிகழ்ச்சியை எத்தனையோ பேர் எண்பது வயசுக்காரர்களும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய பதினஞ்சு பதினேழாவது வயசுலேருந்து ராமாயணம் கேட்டிருக்கலாம். அப்ப ஐம்பது அறுபது தடவை கூட கேட்டிருப்பீர்கள். புத்தக ரூபத்துல பலமுறை படித்திருப்பீர்கள். ஆனா இன்னைக்கு ராமாயணத்தை திரும்ப கேட்கணும்னா எல்லாருக்கும் இனிப்பாகத்தான் இருக்கிறது. அது அவனையே கைப்பிடித்த சீதைக்கு இனிக்காதா? அதனால் தான் காதில் வாங்கியவள் திருப்திப்பட்டாள். சா திரியகுர்த்வஞ்ச ததாஹ்யதஸ்தாத் நிரீக்ஷமானா தமச்சிந்திய புத்தின் ததர்ஷ பிங்காதிபதே ரமாத்யம் வாதாத்மஜம் சூரியமிவோதயஸ்தம். ரொம்ப அழகான ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை தனி ஸ்லோகத்துல ரொம்ப ஆச்சரியமா உரை எழுதியுள்ளார். சா திரியகூர்த்வஞ்ச, அந்த பெண்ணான சீதை பக்கவாட்டிலெல்லாம் எங்கிருந்து குரல் வருகிறதுன்னு பார்த்தாள். இல்லேன்னு தெரிஞ்சது. ஊர்த்வஞ்ச, ஆகாயத்தை நோக்கி அங்கிருந்து குரல் வருகிறதான்னு பார்த்தாள். ததா கியதஸ்தாத், அங்கேயும் இல்லை, பூமியிலிருந்து குரல் வருகிறதான்னு பார்த்தாள். நிரீக்ஷமானா தம் அச்சிந்திய புத்திம், எங்கிருந்து வருகிறதுன்னு தெரியல, வியப்பாக இருக்கிறது. ததர்ஷ, இப்படி சுத்தி சுத்தி பார்க்கறச்சே சடக்கென்று ஹனுமான் கண்ணில் பட்டார். ததர்ஷ பார்த்தாள். பிங்காதிபதே ரமாத்தியம், அதாவது சுக்ரீவனுடைய மந்திரி என்று வந்திருக்கும், அமாத்தியன்னா மந்திரி, பிங்காதிபதேகே சுக்ரீவனுடைய மந்திரியான ஹனுமானை வாதாத்மஜம் வாயுகுமாரனான ஆஞ்சநேயனை பார்த்தாள். சூரியமிபோதயஸ்தம், ஒரு சூரியன் உதித்தா போலே ஆஞ்சநேயர் இருந்தார். உண்மை என்ன தெரியுமோ? சூரியன் உதித்தா போல ராமன் வரப்போறார். அடுத்து சூரியோதயம்னால் முன்னால் அருணோதயன், அருணன் உதித்த பிற்பால் தான் சூரியன் உதிப்பார். அருணோதயத்தை போல ஆஞ்சநேயர், சூரியோதயத்தை போல அடுத்து ராமன் வரப்போகிறார். யானவரும் பின்னே மணி யோசவரும் முன்னே, ஹனுமான் முன்னாடி வந்தார், பின்னால் ராமன் வரப்போகிறார். சா திரியகூர்த்வஞ்ச, ஏன் ஆகாயத்தை பார்த்தாள்? கஜேந்திரனுக்கு துன்பம் வந்த போது பெருமான் ஆகாய மார்க்கத்தில் தானே வந்து குதித்தார். அதை போல் நமக்கும் இந்த நல்வார்த்தை சொல்லுபவன் ஆகாயத்திலிருந்து வருவானோ என்று அங்கு பார்த்தாள். காணவில்லை. பூமியில் பார்த்தாள். பெற்ற தாய், பெண் துன்பப்படும் போது பெற்ற தாய் தானே சமாதானம் சொல்ல வருவாள். பூமி தேவிக்கு பிறந்தவள் தானே சீதை. அப்ப பெத்த தாயை பார்த்தாள். சா திரியகூர்த்வஞ்ச ஊர்தம் பார்த்து ஹ்யதஸ்தான் நிரீக்ஷமானா கீழேயும் கண்டாள். இங்கெங்கு பார்த்தாலும் தெரியவில்லை. மறுபடியும் ஒரு முறை மேல் நோக்கி பார்த்தாள். ஆரை கண்டாள். ததர்ஷ பிங்காதிபதே ரமாத்தியம் வாதாத்மஜம், வாயுகுமாரனை கண்டாள். ஏன் ஹனுமான்னு சொல்லாமல் ஆஞ்சநேயர்னு நிறுத்திடாமல் வாதாத்மஜம்னு வால்மீகி சொல்றார்? வாதாத்மஜம்னா வாயுகுமாரன், பிராணவாயுவல் அவர். அப்ப போற உயிரை கூட காப்பாத்துவரே. சீதைக்கு இப்ப பிராணவாயு கூட திண்டாட்டம், உயிரே போயிடக்கூடிய நிலைமை. அதனாலதான் வாயுகுமாரனை கண்டாள்னால் உயிரை கொடுக்கக்கூடிய பிராணவாயுவை கண்டாள் என்று பொருள் கொள்ள வேண்டும். வாதாத்மஜம் சூரியம் இவோதயஸ்தம், சூரியன் உதித்தா போலே கண்டாள். இதுல வேடிக்கையா ஒரு செய்தி சொல்லுவார்கள். விடியற்கார்த்தால வேளையில எழுந்திருந்து ஹரி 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 என்று ஏழு தடவை சொல்ல வேண்டும். பிராத்தருத்தாய ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ண வேண்டும். ஹரினா பகவான் நாராயணன், ஹரினா வடமொழியிலே குரங்குன்னு இன்னொரு அர்த்தம். இது காலங்கார்த்தால வேலை. இந்த குரங்கை இவள் பார்த்தாள், பக்கத்துல நாலு ராட்சசிகள் பார்த்துட்டு ஹரி ஹரி ஹரின்னு தான். வால்மீகிக்கு ரொம்ப ஆச்சரியம், ஏது ராட்சசிகளுக்கு போய் விடியற்கார்த்தால எழுந்திருந்து ஹரிநாமத்தை சொல்லணும்னு ஆறு சொல்லி கொடுத்தா? அது என்ன சாஸ்திரம் படிச்சவளா இல்ல அப்படியே நல்லவர்களா? அவ ஹரி ஹரின்னு சொன்னது குரங்கு குரங்குன்னுட்டு. ஆனா வால்மீகி நினைச்சுக்கிறது, ஓ ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்றா போல் இருக்கு. விடியற் கார்த்தால வேளையிலே ஆண்டாள் பாசுரம் தெரியுமே, புள்ளரையன் கோயிலின் வெள்ள வெளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து. எல்லாரும் காலங்கார்த்தால போய் கோயிலை திறந்து ஹரி ஹரின்னு சொல்றாளே, அந்த நாமம் உள்ளத்துக்குள்ள புகவில்லையா, உள்ளம் குளிரவில்லையா என்று கேள்வி. ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம் இங்கே. அப்ப வாதாத்மஜம் சூரியமிபோதயஸ்தம், அப்பதான் ஹனுமானை முதலில் கட்டாட்சிக்கிறாள் சீதை. இது எப்பேற்பட்ட கட்டாட்சம்? சீதா மாதா. அந்த சீதாதேவியினுடைய கட்டாட்சம் ஆஞ்சநேயர் பேர்ல விழறதுன்னா நம்ம எல்லார் பேர்லயுமே பட்டுதுன்னு வச்சுக்கணும். ஏன்னா ஆஞ்சநேயர் தனக்காக மட்டும் வாங்கிக்க போறார், நம்ம எல்லாருக்கும் தானே அதை கொடுத்துட போறார். சீதையின் கட்டாட்சத்தை பெற்றார், நம் அனைவரையும் குளிர்விக்கிறார். அடுத்த சர்க்கம் முப்பத்தி ரெண்டாவது சர்க்கம். தத சாகாந்தரே லீனம் திருஷ்டுவா சலிதமானசா வேஷ்டிதார்ஜுன வஸ்திரந்தம் வித்யுத் சங்காதி பிங்களம். அழகான பொன் உருகி ஓடி வந்தார்க்கிறா போல கண்கள், வெள்ளை ஆடை அணிந்து கொண்டிருக்கிறார், இளம் பச்சை நிறத்தில் திருமேனியோடு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை பார்க்கிறாள். சாததர்ஷ கபிந்தத்ர பிரஸ்ரிதம் பிரியவாதினம் புல்லாசோகா புல்ல புல்ல அசோகோத்கராபாசம் தப்த சாமீகரக்ஷணம். அது அசோக மரம். அந்த அசோக மரத்தினுடைய பூக்குவியல், ஒரு அசோக பூக்கள் அப்படி குவியலா போட்டிருந்தா எப்படி இருக்கும், அதை போல ஆஞ்சநேய சுவாமி இருந்தாராம். அவர் திருமேனி அழகன்னா, கண்களுடைய அழகென்ன, உருக்கின பொண்ணு ஓடி வர்றா போலே பிரதப்த சாமீகர தண்டலோச்சனம். அப்படிப்பட்ட ஹனுமானை கண்டாள். சாததிருஷ்டுவா ஹரிஸ்ரேஷ்டம் வினீதவதவஸ்திதம் மைதிலி சிந்தையாமாச விஸ்மயம் பரமம் கதா. அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. எப்படி காலங்கார்த்தால வெள்ளே கனவு காண்கிறோமா, நிஜத்தில் பார்க்கிறோமா, ஒலியெல்லாம் கேட்டுதே, அப்ப நிஜமா இருக்கணுமே.
கனவுல வேற குரங்க பார்த்தா நல்ல சகுனம் இல்லைன்னு படித்தவர்கள் கூறுகிறார்களே, நாம எதை பார்த்திருக்கோம்? அஹோ பீமமிதம் சத்வம் வானரஸ்ய துராசதம். இந்த பயங்கர உருவத்தை ஏன் பார்த்தேன், எதனால் இது காலங்கார்த்தால வெள்ள நம்ம கண்ணுக்கு படுறது என்று பயந்தாள். துர்நிரீட்சமிதம் மத்வா புனரேவ மமோஹசா ராமராமேதி துக்கார்த்தா லக்ஷ்மணேதி ச பாமினி. உடனே பயத்தில் ராம ராம லக்ஷ்மண லக்ஷ்மண, நீங்களாம் நன்னா இருக்கீளா, எனக்கு ஏன் விடியற்கார்த்தால வேற இப்படியெல்லாம் சொப்பனம் தெரியறது, இல்ல நிஜமா இருக்கும்னா அபசகுனம், ராமனுக்கு என்ன வந்ததோ லக்ஷ்மணனுக்கு என்ன வந்ததோ, அவர்கள் நன்னா இருக்கட்டும், ஸ்வஸ்தி ஸ்வஸ்தி. மைதிலி சிந்தையாமாச ஸ்வப்னோயமிதி பாமினி. ஒரு பக்கம் நினைத்தாள் இது கனவாகத்தான் இருக்க வேண்டும். ஆனா மற்றொரு பக்கம் கனவுல குரங்கு வந்த ஆபத்தாச்சே, இது கனவில்லை, குரல் கேட்கறது, உருவம் தெரியறது, அப்ப நிஜமாகத்தான் இருக்க வேண்டும். நிஜமா இருந்தா இந்த குரங்கு ஆறுன்னு தெரியலையே என்று மற்றொரு புறம் பயம். சாவீக்ஷமானா பிருதுபக்னவக்ரம் சாகா மிருகேந்திரஸ்ய யதோக்தகாரம் ததர்ஷ பிங்க பிரவரம் மகார்கம் வாதாத்மஜம் புத்திமதாம் வரிஷ்டம். இந்த சொல்லு ரொம்ப முக்கியம். வாதாத்மஜம், வாயுவின் குமாரனான ஆஞ்சநேயரை புத்திமதாம் வரிஷ்டம், புத்திமான்களுக்குள்ள மிகச் சிறந்தவர். இவள் பார்க்கிறாள்னு தெரிஞ்ச உடனே சற்றே தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். கிளைகளை பிரித்தார், இலைகளை நகர்த்தினார். தான் ஆறுங்கிறத அங்கேருந்தே வெளிப்படுத்துகிறார். இன்னும் முன்னாடி வந்து குதித்து விடவில்லை, அங்கிருத்தே தான் ஆறுன்னு காட்டிக் கொள்ளுகிறார். சாதம் சமீக்ஷைவ பிரஜம் விபன்னா கதாசு கல்பேவ பபூவ சீதா. அவரை பார்த்த உடனே ஒரு பக்கம் நெஜம்னு தோன்றது, இன்னொரு பக்கம் கனவுன்னு பயமாவும் இருக்கு. என்ன பண்றதுன்னு சீதைக்கு புரியவில்லை. ஆனா இந்த நிலையில இருந்து அந்த சீதையை தெளிவான நிலைக்கு ஆஞ்சநேயர் எப்படி எடுத்துன்னு போறாருன்னு தான் பார்க்க போகிறோம். கேட்போம்.